ஃப்ரெண்ட்ஸ், OnePlus 1 வந்து இந்தியா லான்ச் ஆக போது இன்னும் 2-3 நாட்கள் தான் இருக்குது. இதுக்கு இவங்க புதிய ஒரு யுத்தி என்ன கையாண்டிருக்காங்க அப்படின்னா, இப்போ இந்த வீடியோ கீழே வந்து நான் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில். அந்த லிங்க் மூலியமாக வந்து எவ்வளோ பேர் வந்து ஜாயின்ட் ஆகிறாங்களோ, இந்தியாவிலே வந்து டாப் 3ல் யார் வராங்களோ அவங்களுக்கு வந்து இலவசமாக வந்து இவங்க OnePlus mobile கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட் அந்த டாப் 3ல் யார் ரெஃபரல் அதிகமாக கொடுத்து உள்ளே வராங்களோ அவங்களுக்கு அந்த மொபைல் இலவசமாக கிடைக்கும். இந்த சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணால் கீழே பார்த்தீங்கன்னா லக்கி ட்ரான் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணுங்கள். இதில் வந்து உங்களுடைய ஃபேஸ்புக், உங்களுடைய கூகுள் அக்கௌண்ட் வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணிடலாம். நான் என்னுடைய மெயில் ஐடி வச்சு ஓப்பன் பண்ணுறேன். மெயில் ஐடி வச்சு ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா கிரியேட் அக்கௌண்ட் இருக்கும், அந்த அக்கௌண்ட்டை நீங்கள் கொடுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய மெயிலுக்கு வந்து ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை வந்து இதில் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். அக்கௌண்ட்டு இல்லைன்னா கூகுள் ப்ளஸ் வச்சு ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு இந்த ஓடிபி கேட்காது. உங்களுடைய மெயில் வச்சு ஓப்பன் பண்ணால் மட்டும் தான் இதோட ஓடிபி கேட்கும். இந்த ஓடிபி இப்போ நம்ம என்ட்ரு பண்ணிடுவோம். என்ட்ரு பண்ணி முடிச்சக்கப்புறம் கீழே கன்ஃபார்ம் சொல்லியிருக்கும், அதை நீங்கள் கன்ஃபார்ம் கொடுங்க. நீங்கள் உங்களுடைய ஃப்ரண்ட் பேஜுக்கு வந்து இது வந்து கூட்டு வந்துடும். இதில் 4 ஃபோட்டோ கொடுத்துருப்பாங்க. இந்த 4 ஃபோட்டோவில் வந்து நீங்கள் எது பெஸ்ட்டோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஓட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இதை நான் செலக்ட் பண்ணி இதை நான் ஓட் பண்ணுறேன். இந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து ஓட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு எது பெஸ்ட்டோ அதை நீங்கள் ஓட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து தேர்ட் இருக்கும். தேர்ட் ஃபோட்டோ வந்து உங்களுக்கு அதில் எது பெஸ்ட்டுன்னு தெரியுதோ அதை வந்து நீங்கள் ஓட் பண்ணணும். ஃபோட்டோ வந்து எனக்கு வந்து பெஸ்ட்டாக தெரியுது, அதனால் வந்து நான் இதை நான் ஓட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்த்தாக ஃபோட்டோ கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் உங்களுக்கு வந்து எந்த ஃபோட்டோ வந்து ரொம்ப பெஸ்ட்டாக தெரியுதோ அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் ஓட் பண்ணிங்க. ஓட் பண்ணி முடிச்சக்கப்புறம் மேலே அந்த இன் பண்ண டச் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள் ஃப்ரண்ட் பேஜ் கூட்டு வந்து உங்களுடைய ஃப்ரண்ட் பேஜுக்கு வந்து இது கூட்டு வந்து இல்லை அந்த லக்கி ட்ரா அந்த செலக்ட் பண்ண உங்களுக்கு 4 பாயிண்ட் கிடைக்கும். அதோட ஸ்டார்ட்னு இருக்கும், அதை நீங்கள் ஸ்டார்ட் கொடுங்க. நமக்கு எதுவுமே கிடைக்கல. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்டார்ட் கொடுங்க. ஸோ உங்களுக்கு வந்து 4 முறை வந்து இதில் நீங்கள் விளாண்டுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட்டு கிடைக்கும். செகண்ட் வாட்டி நமக்கு எதுவுமே இல்லை. தேர்டு நம்ம ட்ரை பண்ணுறோம். ஸோ தேர்டும் நம்மளுக்கு வந்து கிடைக்க தான் பார்ப்போம். ஒன்றும் கிடைக்கல. ஸோ நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம ட்ரை பண்ணுறோம். இதுலேயும் நமக்கு ஏதாவது கேப் ஏதாவது கிடைக்கிற மாதிரி இருக்கிறோம். ஒரு கிஃப்ட்டுமே கிடைக்கல. சரி, ஓகே, ஒன்றும் கவலை இல்லை. இதில் வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நீங்கள் எப்படி இருக்குன்னா, இதுதான் வந்து உங்களுடைய ரெஃபரல் லிங்க். ஸோ இந்த லிங்க் வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மூலிமா உங்களுக்கு 4 பாயிண்ட் கிடைக்கும். அது மூலியமாக வந்து நீங்கள் திரும்ப அந்த லக்கி ட்ராவை பயன்படுத்தி நீங்கள் விளாண்டு நீங்கள் வந்து பாயிண்ட்ஸ் எடுத்துக்கலாம். நான் போடுறேன் அப்படின்னா முதலே சொன்னேன், டாப் 3 வரக்கூடிய அந்த ரெஃபரல் லிங்க் மூலிமா ஜாயின் பண்ணக்கூடிய அவங்களுக்கு வந்து OnePlus mobile வந்து கிஃப்ட்டாக அவங்க கொடுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு உங்களுடைய லிங்க்கை நீங்கள் ஷேர் பண்ணதாக இருந்தாலும் ஓகே தான். ஆனால் நீங்கள் நான் கொடுத்துருக்கிற இந்த லிங்க்கை நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா இந்த 10 வரிசையில் வந்து டாப் 3 நம்ம வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் நம்ம அப்படியே அந்த 3 முதல் இடத்துல வந்தோம் அப்படின்னா OnePlus mobile நம்மளுக்கு கம்பல்சரியாக கிடைக்கும். அப்படி கிடைச்சிச்சுன்னா நம்முடைய சேனலில் அதை வந்து அன்பாக்சிங் மற்றும் அதை வந்து கிவ்அவேவாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானில் தான் நான் இருக்கேன். ஸோ நம்முடைய சேனல் அந்த OnePlus மொபைலை இலவசமாக வாங்கி நம்முடைய சப்ஸ்கிரைபர் யாருக்காச்சும் ஒரு ஆளோ அதை இலவசமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்க, லிங்க் மூலியமாக நீங்கள் அந்த OnePlus 1ல் அந்த லக்கி ட்ராவை பயன்படுத்தி ஏதாவது கேப்போ பேக்கோ நீங்கள் வின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அந்த டாப் 10ல் டாப் 3ல் வருவோமா அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ சப்ஸ்கிரைப் ஆகிய நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் ஹெல்ப் பண்ணால் கம்பல்சரி நம்மளால் வந்து வர முடியும். ஸோ உங்களுடைய கைகள் தான் எல்லாமே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சா மறக்காமல் இந்த வீடியோ வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நம்மளுக்கு இந்த ஆஃபர் கிடைக்குதா இல்லைன்னு சொல்லி மீண்டும் பயந்தபடி மற்றொரு சந்திக்கிறேன். Bye friends.